சக்தி வழிபாட்டை அடிப்படையாக வைத்து அம்பிகையை மனம் குளிர செய்து வேண்டிய வரங்களை பெறுவதற்குரிய மாதமாக குறிப்பிடப்படுகிறது. நட்சத்திரம், திதி, கிழமை என அனைத்து சிறப்புகளை உடைய ஆடி மாதத்தில் வரும் விழாக்களை பற்றியும் அவற்றின் சிறப்புகள் பற்றியும் இங்கு காண்போம். ஆடி மாத விழாக்களுக்கு இத்தனை சிறப்புகளா? ஆடி மாதத்தின் சிறப்புகளை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த மாதத்தில் உலகம் முழுவதிலும் உள்ள அனைத்து அம்மன் கோவில்களிலும் விழா எடுத்து சிறப்பாக பக்தர்கள் வழிபாடு செய்வது வழக்கம். அதிலும் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி போன்ற நாட்களில் கோவில்களில் பெண்கள் கூட்டம் அலைமோதும். ஆடி மாதத்தில் அம்பிகையிடம் என்ன வேண்டிக் கொண்டாலும் அது அப்படியே நடக்கும் என்பது ஐதீகம். ஆடி மாதம் அம்பிகை சிவனை வேண்டிய வரத்தை பெற்ற மாதம் என்பதால் இந்த மாதத்தில் வேண்டிக் கொண்டால் நம்முடைய விருப்பங்களும் நிறைவேறும். ஆடி தபசு, ஆடி பூரம், ஆடி பெருக்கு ஆகிய நாட்களில் துவங்கப்படும் காரியங்கள் தெய்வ அருளால் வெற்றியாக முடியாகும். ஆடி மாதத்தில் அம்பிகைக்கு பால் அபிஷேகம் செய்வதால் அவள் மனம் குளிர்ந்து மழையை பெய்ய செய்து நிலம் செழிக்க செய்வாள் என்பதும் ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டிற்கு சிறப்பான மாதமாகும். இந்த மாதம் மட்டுமல்ல, இதில் வரும் ஒவ்வொரு விழாவும் சிறப்புடையதாகும். அம்மன் சிவனிடமிருந்துதான் வேண்டிய இரண்டு வரங்களை பெறுவதற்காக ஊசி முனையில் தவம் செய்வதற்காக தேர்வு செய்த மாதம் ஆடி மாதமாகும். இந்த மாதத்தில் அம்பிகையை மட்டுமல்ல, சிவனை வழிபடுவதும் சிறப்பானதாகும். சிவனை வழிபடுவதால் அம்பிகையை போல் நாமும் வேண்டிய வரத்தை பெற்ற முடியும். சிவனை எப்போதும் நீங்காமல் அவரின் உடலில் சரிபாதியை பெற வேண்டும் என்றும், சிவனையும் விஷ்ணுவையும் ஒரே ரூபமாக காண வேண்டும் என்றும் அம்மன் தவம் செய்த மாதம் ஆடி மாதமாகும். இதனால் தான் சக்தி வழிபாட்டை அடிப்படையாக வைத்து அம்பிகையை மனம் குளிர செய்து வேண்டிய வரங்களை பெறுவதற்குரிய மாதமாக குறிப்பிடப்படுகிறது. நட்சத்திரம், திதி, கிழமை என அனைத்து சிறப்புகளை உடைய ஆடி மாதத்தில் வரும் விழாக்களை பற்றியும் அவற்றின் சிறப்புகள் பற்றியும் இங்கு காண்போம். ஆடி மாத பிறந்ததுமே தட்சிணாயன காலம் துவங்கி விடுகிறது. உயிர்களை காக்கும் சூரியன் தனது ரதத்தை தென் திசை நோக்கி பயணிக்க செய்யும் காலம். ஆடி முதல் மார்கழி வரையிலான ஆறு மாதங்கள் தட்சிணாயனம், அதாவது தேவரவர்களின் இரவு நேரமாகும். இந்த மாதத்தில் சந்திரனின் வீடான கடக ராசியில் சூரியன் சஞ்சரிப்பார். ஆடி மாதத்தின் சிறப்பு. ஆடி மாதம் முதல் நாள் எத்தனை சிறப்பானதோ அதே அளவிற்கு ஆடி மாதம் கடைசி நாளும் சிறப்பு வாய்ந்ததாக கொண்டாடப்படுகிறது. ஆடி மாதத்தில் சிவனின் சக்தியை விட அம்மனின் சக்தி அதிகமாக காணப்படும். பார்வதியின் தவத்திற்கு மனம் இறங்கி அவள் தவம் செய்த ஆடி மாதம் அம்மனின் மாதமாக இருக்க அருள் செய்தார். மழைக்காலத்தின் ஆரம்ப காலம் என்பதால் ஆடி மாதத்தில் விதை விதைத்தல், விவசாயம் செய்தல், துணி நெய்தல் போன்ற முக்கிய ஆதார வேலைகளில் ஈடுபடுவார்கள். ஆடி செவ்வாய். ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய் கிழமைகளில் சுமங்கலி பெண்கள் மஞ்சள் பூசி குளிப்பதால் மாங்கல்ய பலம் கூடும். ஆடி செவ்வாயில் பெண்கள் ஓளவையார் விரதம் இருக்கும் வழக்கமும் உண்டு.
கணவனின் ஆயுள், குழந்தை வரம், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்க, திருமணம் வரம் கிடைக்க ஆடி செவ்வாயின் பெண்கள் விரதம் இருப்பார்கள். ஆடி வெள்ளி. ஆடி வெள்ளியில் சுமங்கலி பெண்கள் கணவரின் ஆயுள் நீடிக்கவும் தீர்க்க சுமங்கலி வரம் பெறவும் விரதம் இருக்கிறார்கள். ஆடி வெள்ளியில் அம்மனுக்கு பொங்கல் வைத்தும் கூழ் ஊற்றியும் மாவிளக்கு எடுத்தும் சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் வளையல் கொடுத்தும் வழிபடுவார்கள். ஆடி ஞாயிறு. ஆடி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் அம்மனுக்கு கூழ் ஊற்றி வழிபடுவார்கள். சூரிய வழிபாடு செய் நல்ல நாள். ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை முன்னோர்களுக்கு திதி கொடுக்க சிறப்பான நாளாகும். ஆடி அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் ஆறு மாதம் தர்ப்பணம் கொடுத்த பலன் கிடைக்கும். சூரியன் ஆண்மை, ஆற்றல், வீரம் ஆகியவற்றை தரக்கூடியவர். மனதிற்கு அதிபதியான சந்திரன் மகிழ்ச்சி, அறிவு, இன்பம், உற்சாகம் ஆகியவற்றை தரக்கூடியவர் ஆவார். சூரியன் ஆடி அமாவாசை வழிபடுவதால் இவை அனைத்து பலன்களையும் பெற முடியும். ஆடி பூரம். ஆடி மாதத்தில் வரும் பூரம் நட்சத்திரத்தில் தான் உமாதேவி அவதரித்ததாக புராணங்கள் சொல்கின்றன. உலக மக்களை காப்பதற்காக அம்பாள் சக்தியாக உருவெடுத்ததும் இந்த நாளில்தான். ஆடிப்பெருக்கு. ஆடி மாதத்தில் பதினெட்டுவது நாளில் ஆடிப்பெருக்கு விழா கொண்டாடப்படுகிறது. ஆடி மாதத்தில் தென்மேற்கு பருவ மழை வலுவடைந்து காவிரியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும். காவிரி பெருகி வரும் நாளைதான் ஆடிப்பெருக்கு நாளாக கொண்டாடுகிறோம். காவிரி கரையோரங்களில் இந்த விழா சிறப்பாக கொண்டாடப்படும். காவிரி அன்னைக்கு சீர் செய்து வணங்கும் வழக்கமும் உள்ளது. தாமிரபரணி ஆற்றின் கரையிலும் இவ்விழா சிறப்பாக கொண்டாடப்படும். ஆடி கிருத்திகை. கார்த்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு உரியது. ஆடி மாத கிருத்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருக்க துவங்கி ஆறு மாதங்கள் கிருத்திகை விரதம் இருந்து தை மாதம் வரும் கிருத்திகை நட்சத்திரத்தில் முடிப்பது சிறப்பானதாகும். ஆடி தபசு. ஆடி அமாவாசையை போல் ஆடி பௌர்ணமியும் சிறப்பான நாளாகும். இந்த நாளில் நெல்லை மாவட்டம் சங்கரன் கோவிலில் ஆடி தபசு விழா கொண்டாடப்படும். அம்பிகையின் கோரிக்கையை ஏற்றி சிவனும் விஷ்ணுவும் இணைந்து சங்கர நாராயணராக காட்சியளித்ததும் இந்த நாளில்தான. அம்பிகைக்கு தனது உடலில் சரி பாதியை கொடுத்து சிவசக்தி ஐக்கியமானதும் இந்த நாளில்தான். இத்தனை சிறப்புகளை உடைய ஆடி மாதத்தில் நாமும் அம்மனை வழிபட்டால் நாம் வேண்டிய வரத்தை தந்தருள்வார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம்.